இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பாலக்கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீரையை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் 4-5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம், அரை இன்ச்சு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இட்லி மாவு இல்லை தோசை மாவு இருந்தால் அது கூட நல்லா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவில் உப்பு சேர்த்துருக்கிறதால நான் உப்பு சேர்க்கலை, நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் துருவின கேரட், வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்தால் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. கார சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.